புதிய ஏற்பாட்டுக்கு வர்றோம். எங்கன்னு சொன்னா அவர் அடுத்த காரியத்தை சொல்ல வாரா. என்னது? இயேசு 5ஆம் அதிகாரம். புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவை கொண்டு நாங்கள் என்ன செய்யப்படுகிறோம்? நீதிமான்களாக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து தான் கடைசி ஆதாம். இப்ப இயேசு கிறிஸ்துவை ஆதாமை ஒப்பிட்டு பேசுகிறார். ஆதாமினாலே முழு உலகமும் வீழ்ச்சி அடைந்தது போல கிறிஸ்துவினாலே என்ன செய்யப்படுகிறது? முழு உலகமும் மீட்கப்படுகிறது. எனவே கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் மீட்கப்படுகிறார்கள். ஒரு ஆதாமினாலே முழு உலகத்தையும் பாவம் ஆட்கொண்டது போல இங்கே கிறிஸ்து மூலமாக முழு உலகத்துக்கும் மீட்பு கிடைக்கிறது. கிறிஸ்துவை ஆதாமுக்கு ஒப்பிட்டு பேசுகிறதை நாங்கள் காணலாம். சரி, இப்ப பாவிகளாக இருந்தாங்க, நீதிமானாக்கப்பட்டுட்டாங்க. அடுத்தது என்ன? பாவிகளாக இருந்தவர்கள், பாவ சுபாவத்தில் இருந்தவர்கள் நீதிமான்களாக்கப்பட்டால் அடுத்தது என்ன? புதிய மனிதன். ரோமர் 6. என்னது? புதிய மனிதன். இப்ப நாங்க இயேசு கிறிஸ்துவினாலே மீட்கப்பட்டோம் என்று சொன்னால் நாங்கள் யார்? நாங்கள் புதிய மனிதர்கள். ரோமர் 6ஆம் அதிகாரத்தை சொல்றார், இயேசு கிறிஸ்துவினாலே பிறந்த எல்லோருமே புதிய மனிதர்கள். நான் நினைக்கிறேன், கொரிந்தியர் 5:17 என்ன சொல்கிறது? பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துவுக்குள் இருக்க அனைவரும் நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான்னு சொல்லும் பொழுது நாங்கள் புதிய மனிதர்கள். கலாத்தியர் 2:20 என்ன சொல்கிறது? கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, அவரே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அப்ப சிலுவையில் அறையப்பட்டேன், அதுதான் இங்க இருக்கிற செய்தி. பழையவைகள் ஒளிந்து போயின, அதுதான் செய்தி. திருமுழுக்கின் அர்த்தம் 2-7 வரை வருது. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? இயேசு கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
மேலும் பிதாவின் மகிமையிலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்நானத்திலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. ஒருத்தன் செத்து போனா அதுக்கு பிறகு பாவத்துக்கு அவன் மேல என்ன இல்லை, அதிகாரம் கிடையாது. இதுதான் திருமுழுக்கினுடைய சத்தியம். திருமுழுக்கின் போது இதுதான் நடக்குது இல்லையா? திருமுழுக்கின் போது என்ன செய்யறோம்? தண்ணிக்குள்ள போட்டு அமர்த்தி வெளியே எடுக்கிறோம். அது எதுக்கு அடையாளமாக இருக்கிறது? பூமிக்குள்ள அடக்கம் பண்ணுவதற்கு அடையாளமா இருக்கிறது. இப்ப திருமுழுக்குன்னு சொல்லி நாங்க குழியை தோண்டி ஒருத்தனை போட்டு இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ண மாதிரி அடக்கம் பண்ணி எடுத்தோம்னா அப்புறம் அவன் திரும்ப என்ன செய்ய மாட்டான், திரும்ப வரமாட்டான். அதனால தண்ணிக்குள்ள அமுக்கி ஒருத்தனை எடுக்கிறதுக்கு காரணம், தண்ணிக்குள்ளே நீருக்குள்ளே ஒருவன் போய் வரும் பொழுது என்ன நடக்கிறது? பூமிக்குள்ள போயிட்டு வர்றான். அதாவது பூமிக்குள்ள போறவன்னு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? மரணம். செத்த பிறகுதான் என்ன செய்வோம்? பூமிக்குள்ள போவோம். அப்ப பூமிக்குள்ளே போய் திரும்ப வருகிறோம் என்று சொல்லும் பொழுது பழைய மனுஷன் அடக்கம் பண்ணப்படுகிறான். எழும்புவது யாரு? புதிய மனுஷன். நடக்குதா அப்படி? எல்லாரோட வாழ்க்கையும் நடக்குதா? எல்லாரோட வாழ்க்கையும் நடக்குதா? நடக்குதா நடக்க இல்லையான்றது அவங்க வாழ்க்கையில தான், அவங்களுக்கு தான் தெரியும். யாருக்கு தெரியும்? போயிட்டு வரவங்களுக்கு தான் தெரியும். சரி, அப்ப என்ன சொல்ல வர்றார்? திருமுழுக்கினுடைய அர்த்தம் அதுதான். அவருடனே கூட மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு எழுந்திருக்கிறோம். அதாவது என்ன சொல்ல வர்றார்? அவருடனே கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம் அப்படிதான் சொல்ல வர்றார். மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ரெண்டு சாயலை பத்தி சொல்றாரு. என்னது? பாவசாயல், உயிர்த்தெழுந்த சாயல். பாவசாயல் சிலுவையில் அறையப்பட்டது. உயிர்த்தெழுந்த பொழுது உயிர்த்தெழுந்த சாயல் வந்தது. அடுத்ததா சொல்ற, அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது. பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது. அப்படின்னா என்னது? இனி பழைய மனுஷன் கிடையாது. மீட்கப்பட்ட பொழுது புதிய மனிதர்களாக மாறுகிறோம். எனவே பழைய மனுஷன், பழைய சரீரம் ஒளிந்து போயிற்று. இந்த இடத்துல தான் நாங்க பார்க்கிறோம், புதிய கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே புதிய வாழ்க்கை மட்டுமல்ல, நாங்கள் புதிய மனிதர்கள். ஆனா இந்த புதிய மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு? என்ன பிரச்சனை? புதிய மனிதர்கள் இன்னும் பழைய சரீரத்தில் இருக்கிறோம். புதிய மனிதர்கள் பழைய சரீரத்தில் இருக்கிறதா பிரச்சனை.
ஆரம்ப காலத்துல பாவத்தை குறித்து பிரச்சனையே கிடையாது. முதலாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்ச பொழுது எங்களுக்கு தெரியும் என்னது, அதை விரும்பி செய்யறோம், உணர்வில்லாதவர்களாயின்னு வருதான் அதுல. என்னது? உணர்வில்லாதவர்களாயின்னு வருது அதுல. ஏனென்றா அது எங்களுக்கு பிரச்சனையே, பாவம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாதனால உணர்வில்லாதவர்களாக இருக்கிறோம். ஆனா இங்க பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை வருது? புதிய மனிதனுக்கு இப்ப புதிய மனுஷனா வந்த பிறகு பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னன்னு சொன்னா இன்னும் நாங்க பழைய சரீரத்துல தான் இருக்கிறோம். கால் போற இடத்துக்கு தான் போகுது, கை செய்யறதை தான் செய்யுது, கண்ணு பார்க்கறத தான் பார்க்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாழ்க்கை முறைக்கு எங்களுடைய சரீரம் என்ன செஞ்சிருக்கு, பழக்கப்பட்டு போய் இருக்குது. இப்ப என்ன செய்ய இயலாது, புதிய மனுஷனா வந்த பிறகு பழக்கத்தை மாத்த இயலாது, பழக்கத்தை மாத்த இயலாது. ராத்திரிக்கு 2 மணிக்கு படுக்கிறோன்னா 2 மணிக்கு தான் இன்னும் படுக்கிறோம், சரியா? காலையில 10 மணி வரையும் தூங்குறோம்னா இன்னும் 10 மணி வரையும் தான் தூங்குறோம், சரிதானே? ஒரு நாளைக்கு 1 மணிக்கு காலத்துக்கு ஒருக்க தேத்தனி டீ குடிக்கிறதுனா இன்னும் டீ குடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் எங்களுக்கு பிறந்த நாள்ல இருந்து எங்களுடைய வாழ்க்கையில என்னது, எங்களுக்குள்ளே இருக்கிற எங்களோடு சேர்ந்து வந்த பழக்க வழக்கங்கள், எங்களோட பேசுற பேச்சு, பார்க்கிற பார்வை, நாங்களுடைய நடத்தை, இதெல்லாமே எங்களோட சரீரத்தோடு சேர்ந்தது. இப்ப வந்து ஆவியிலே அல்லது எங்களுடைய மீட்கப்பட்ட புதிய மனுஷன் இன்னைக்கு நான் செய்யறது தப்புன்னு சொன்னாலும் கூட எங்களால் எதை செய்ய முடியல, பழைய வாழ்க்கையிலிருந்து வெளியில வர முடியல. அப்ப அப்படின்னா சபையிலும் இன்னும் என்ன இருக்குது, பாவ சபையில தொடர்ந்து வர்றதுக்கான காரணம் இதுதான். மீட்கப்பட்ட பிறகு வாழ்க்கை முறை மாறணும். மீட்கப்பட்ட பிறகு என்ன செய்யணும்? வாழ்க்கை முறை மாறணும். ஏன்னா நாங்க புதிய மனிதர்கள், புதிய வாழ்க்கைக்கு நாங்கள் திரும்ப வேண்டி இருக்கிறது. அப்ப அதுக்கு தான் பவுல் ஒரு ஆலோசனை சொல்றாரு. என்னன்னா, அப்படியே நீங்களும் 11ல இருந்து 22 வரைக்கும், அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் என்ன சொல்றாரு, எண்ணிக்கொள்ளுங்கள். உங்களோட சிந்தனையில எப்பவும் அந்த எண்ணம் இருக்கணும். என்ன இருக்கணும்? பாவத்துக்கு மறிச்சிட்டோம், இயேசு கிறிஸ்துக்காக பிழைத்திருக்கிறோம், அந்த எண்ணிக்கொள்ளுங்கள். அந்த எண்ணம் எங்களுக்குள்ள இருக்கணும். அடுத்தது மட்டும் என்ன சொல்றாரு, 12ஆம் வசனம், நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாகனு தான் சொல்றாரு. இங்க சரீரத்தை தான் கொண்டு வர்றாரு. என்னது உங்க பிரச்சனை இப்ப உங்களுக்குள்ள இல்ல, எதுல இருக்கு? உங்களுடைய சரீரத்துல இருக்கு. அப்ப உங்க சரீரத்தை என்ன செய்யக்கூடாது? பாவம் ஆளாதபடிக்கு நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. பழைய வாழ்க்கை முறையிலிருந்து நீங்க என்ன செய்யுங்க? பழைய மனுஷன் கிடையாது உங்கள. ஆனா ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன இருக்குது? பழைய வாழ்க்கை முறை. என்ன இருக்கு? பழைய வாழ்க்கை முறை. ஏன்னா இன்னும் பழைய சரீரம் தான் இருக்குது. இந்த சரீரம் மீட்கப்படலை, சரீரம் புதிதாக்கப்படலை, புதிய மனிதர்கள் பழைய சரீரத்திலே இருக்கிறோம். அப்ப என்ன சொல்ல வர்றாரு? உங்கள் சரீரங்களை பாவம் ஆள்வதற்கு நீங்க என்ன செய்யக்கூடாது?
இடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றது மட்டும் அல்ல, நீங்கள் உங்கள் அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோர்லிருந்து பிழைத்திருக்கலாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்கு ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். இப்ப என்ன சொல்றார்? உங்களுடைய சரீரங்களை ஒப்புக் கொடுங்கள்னு சொல்றார். உங்களுடைய அவயவங்களை ஒப்புக் கொடுங்கள்னு சொல்றார். உங்களோட பார்வையை ஒப்புக் கொடுங்கன்னு சொல்றார். நீங்க எல்லாம் உங்களோட கையை ஒப்புக் கொடுங்க, காலை ஒப்புக் கொடுங்க, உங்களுடைய சரீரத்தை சம்பூர்ணமா ஒப்புக் கொடுங்கள். இது வந்து அவர் நம்மள ஒரு காரியத்தை செஞ்சிட்டார். என்ன செய்துட்டார்? ஒரு புதிய வாழ்க்கையை தந்து விட்டார். ஆனால் நாங்க என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? நாங்கள் அந்த புதிய வாழ்க்கைக்கு மாற வேண்டி இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? அந்த புதிய வாழ்க்கைக்கு நாங்கள் மாற வேண்டி இருக்கிறது. அப்ப இப்ப சரீரத்தை குறித்து அட்வைஸ் பண்றார். இவ்வளவு நேரமும் மனிதனுடைய சுபாவத்தை பத்தி தான் அட்வைஸ் பண்ணாரு, மனிதனுடைய பாவத்தை பற்றி தான் அட்வைஸ், உள்ளுக்கு இருக்கிறதுக்கு தான் அட்வைஸ் பண்ணாரு. இப்ப வெளியே வந்துட்டார், பிரச்சனையை கொண்டு வந்துட்டார் உள்ளுக்கு இருந்து வெளியே. என்னது இப்ப பிரச்சனை உள்ளுக்கு இல்ல, இப்ப பிரச்சனை வெளியே இருக்கு. கடவுளோட பிள்ளைகள் எங்களுக்கு தெரியும். ஆவியில ஜெபம் பண்றோம், அந்நிய பாஷை பேசுறோம், ஆராதனைக்கு போகிறோம், ரட்சிக்கப்பட்ட நிச்சயம் இருக்குது. ஆனாலும் என்ன இருக்கு? பெரிய வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டம். என்ன போராட்டம்? இன்னும் இந்த பழக்க வழக்கத்திலிருந்து எங்களால வெளியே வர முடியல. சரீரத்தில் இருக்கிற அவயவங்களுக்குள்ளும் எங்களுக்குள்ளும் ஒரு போராட்டம் இருக்கிறது. அப்ப இதை தான் சொல்ல வாரார், நீங்கள் புதிய மனிதர்கள், முற்றிலும் புதிதாக்கப்பட்டவர்கள், அடக்கம் பண்ணப்பட்டவர்கள். எனவே மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான். இதை நீங்க நம்பணும், இதை நீங்க விசுவாசிக்கணும். அது மட்டுமல்ல, உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற பாவத்தை நீங்க என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்து உங்கள இருக்க பாவத்தை ஒழிச்சிட்டாரு, உங்களுடைய பாவ சுபாவத்தை ஒழிச்சிட்டாரு. ஆனா சரீரத்தில் இருக்கிற பாவத்தை ஒழிக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்கு? எங்களுக்கு இருக்கு. சரீரத்தில் இருக்கிற பாவத்தை ஒழிக்கும் பொறுப்பு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதுல இருந்து நாங்க விடுதலை பெறணும். இதைத்தான் பவுல் அடுத்த அதிகாரத்துக்குள்ள வர சொல்றாரு. என்ன சொல்றாரு? 7ஆம் அதிகாரத்துல கடைசி வசனம் வாசிங்க பாப்போம். அது வேணாம், 24வது வசனத்தை வாசிங்க. நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த பாவ சரீரத்தில் நின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? இப்ப ஒரு முதல்ல நான் நிர்பந்தமான மனுஷன் கிடையாது. முதலாம் அதிகாரத்துல நான் நிர்பந்தமான மனுஷன் கிடையாது, அதுக்குள்ள மூழ்கி கிடந்த மனுஷன், எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனா இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு நிர்பந்தமான மனுஷன் நான். இந்த பாவ சரீரத்துக்குள்ள நான் அடப்பட்டு கிடக்கிறேன். எப்ப இந்த பாவ சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? இப்ப எனக்கு பிரச்சனையா வந்திருக்கிறதே வேற ஒண்ணு, என்னுடைய சுபாவம் அல்ல, என்னுடைய சரீரம். என்னுடைய சரீரம் தான் இப்ப எனக்கு பிரச்சனை. எனவே புதிய மனிதன், பழைய சரீரம். அதனால தான் என்ன சொல்றார், 15வது வசனத்திலிருந்து வாசி. எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. என்ன செய்கிறேன்? நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாயிருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அதெப்படி எனில் என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. என்ன சொல்ல வராரு? நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, ஆனா நன்மை செய்வது என்னிடத்தில் இல்லை. ஏன் இல்லைன்னா என்ன சொல்ல வாரார்? 18வது வசனத்தில் என்ன சொல்றார்? என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருப்பதில்லை. என்னுடைய மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருப்பது இல்லை. இந்த மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்காதபடியினாலே நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிற அதே நேரத்தில் நான் என்ன செய்கிறேன்? தீமையே நான் செய்கிறேன். இப்ப இங்கதான் போராட்டமே ஆரம்பிக்குது. ஆவிக்குரிய போராட்டம் சில நேரத்துல நாங்க வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆவிக்குரிய போராட்டம் வெளியே இல்லை, எங்க இருக்கு? எங்களுக்கு உள்ளதான் இருக்கு. உண்மையில ஆவிக்குரிய போராட்டம் ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் எங்க ஆரம்பிக்குதுன்னா எங்களை தான் ஆரம்பிக்குது. நாங்க தான் முதலாவது எங்களை நாங்களே என்ன செய்ய வேண்டியிருக்குது? வெல்ல வேண்டியிருக்கிறது. எங்களுடைய சரீரத்தை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கிறது. எங்களுடைய சிந்தனைகளை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கை முறையை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கிறது. இதுதான் எங்களுக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை கிறிஸ்தவ வாழ்க்கையில. எங்களுக்கு பிரச்சனை வேற ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு பிரச்சனையே யாரு? யாரு? எங்களுக்கு பிரச்சனையே நாங்க தான். எங்களுடைய அநேக பிரச்சனைகளுக்கு காரணமே யாரு? நாங்க தான். பவுலா தான் சொல்ல வாரா, நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது, நன்மை செய்வது என்னிடத்தில் இல்லை. அந்த விருப்பம் எங்க இருந்து வருது? அந்த விருப்பம் எங்க இருந்து வருது? புதிய மனுஷன் கிட்ட இருந்து வருது. அவராலே சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷன் இருந்து வருது. அவன் சொல்றான் இது தப்பு, இப்படி செய்யக்கூடாதுன்றான். புரியுதா உங்களுக்கு? அவன் சொல்றான் இது தப்பு, செய்யக்கூடாது, நீ செய்யறது தவறுன்னு சொல்றான். ஆனா பவுல் சொல்றாரு செய்ய முடியாம இருக்கே. ஆரம்ப காலத்துல இருந்து விரும்பி செய்தேன், முதலாம் அதிகாரம். ஆனா இங்க விருப்பம் இல்லாம செய்யறேன். ஏன்? இப்பொழுது எனக்குள்ளே ஒரு, எனக்கு எதிரே போராடுகிற ஒரு பிரச்சனை எனக்குள்ள இருக்குது, அதுதான் என்னுடைய சரீரம். எனவே இந்த அவயவங்களில் இருக்க காண்கிறேன்னு சொல்லி அவர் சொல்றதை நாங்கள் காணலாம். 23, உள்ளான மனுஷனுக்கேற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன். சரிதானே? உள்ளான மனுஷனின் படி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாய் இருக்கிறேன். ஆகியுள் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை எங்க காணுகிறாராம்? என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன், என் சரீரத்தில் இருக்க நான் காண்கிறேன். அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது. புதிய மனிதன், பழைய சரீரம், பாவ சரீரம். எனவே நிர்பந்தமான மனுஷன் நான். இந்த சரீரத்தில் நின்று யார் என்னை விடுதலை ஆக்குவார்? இது பவுலினுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, எங்கள் ஒவ்வொருவருடைய பிரச்சனை. இது பவுலினுடைய போராட்டம் மட்டுமல்ல, விசுவாசிகளுடைய போராட்டம் மட்டுமல்ல, சில நேரத்தில் ஊழியத்தில் இருக்க எங்களுடைய போராட்டமாகவும் இது இருக்கிறது. பவுலே சொல்றாரு, நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார்னா நம்ம நிலைமை என்னது? எங்க நிலைமையும் அதை விட சில நேரத்தில் மோசமான நிலைமையாக இருக்கலாம். அல்லது இதே விதமாக நாங்களும் வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கலாம். அப்ப இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையா? கடைசியா இப்படி முடிக்கிறார் இல்லையா? அப்ப நாங்க கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னு முடிக்கிறார்? 25, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய பிரமாணத்துக்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறேன். பண்ணலாமா?
மனதினாலே தேவனுடைய பிரமாணத்துக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டு சரீரத்தினாலே பாவ பிரமாணத்துக்கு ஊழியம் செய்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. பண்ணலாமா? புதிய மனுஷன் பண்ண முடியாது. ஏற்கனவே கொடுத்த அட்வைஸ் எல்லாம் ஒப்புக் கொடுங்கள், ஒப்புக் கொடுங்கள், ஒப்புக் கொடுங்கள், அவயவங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆனா இதுல இருந்து வெளியில வரணும், அதுதான் பிரச்சனை. அப்படிதானே? எனவே இந்த போராட்டத்துக்கும் ரோமர் புஸ்தகம் தான் எங்களுக்கு பதில் தரணும். என்ன தரணும்? 8ஆம் அதிகாரம். இதுதான் வேதாகமத்தில் இருக்கிற மிக உன்னதமான ஆவிக்குரிய போதனை. என்ன பொறுத்தவரை ஆவியின் அபிஷேகத்தை குறித்து பேசுகிற நாங்கள் அதிகமாக இதை குறித்து பேசுறது கிடையாது. எதை குறித்து? ரோமர் 8ஆம் அதிகாரத்தை குறித்து. நான் இதுல 8 வசனம் தான் போட்டிருக்கேன். ஏறத்தாழ 16 இடங்கள்ல ஆவி ஆவி ஆவின்னு வருது. ஆவின்ற வார்த்தை 16 இடத்துக்கு மேல வருது ரோமர் 8ஆம் அதிகாரத்துல. அதிகமாக ஆவியானவரை குறித்து பேசுகிற ஒரு பகுதி வந்து ரோமர் 8. என்ன சொல்லப்படுகிறது? இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வரணும்னு சொன்னா நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணணும்? ஆவியின்படி நடவுங்கள், ஆவிக்கு உட்பட்டவர்களாயிருங்கள், ஆவியின்படி சிந்தியுங்கள், ஆவியினால் சரீர இச்சைகளை அழியுங்கள், ஆவியினால் நடாத்தப்படுங்கள். ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறார், ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்கிறார், ஆவியானவர் உங்களுக்காக வேண்டுதல் அதான் பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்த ஒரு வாழ்க்கை தான் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை. 8ஆம் அதிகாரத்துல அவர் அதை சொல்லி முடிக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? எங்க சொல்லி முடிக்கிறார்? 37வது வசனம் வாசிக்கிறீங்களா யாராவது சத்தமா?
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
இவை எல்லாவற்றிலும் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே நாம் முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். இது எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இது நாங்க என்ன செய்யலாம்? முற்றும் ஜெயங்கொள்ளலாம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தோல்வியின் வாழ்க்கை அல்ல, முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிற வாழ்க்கை. ஹல்லேலூயா. எனவே இந்த சரீரத்தை மேற்கொண்டு வாழ வேண்டிய ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிறார். அந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? ஆவியின்படியான நடக்கும் பொழுது, ஆவிக்குட்பட்டவர்களாக இருக்கும் பொழுது, ஆவியின்படி சிந்திக்கும் பொழுது, ஆவியினால் சரீர இச்சைகளை அழிக்கும் பொழுது, ஆவியினால் நடத்தப்படும் பொழுது, ஆவியானவர் எங்களுக்காக சாட்சி கொடுத்து, ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்து, எங்களுக்காக வேண்டுதல் செய்து வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை நோக்கி எங்களை வழி நடத்துகிறார். சரிதானே? அப்ப எனவே அடுத்த வாழ்க்கை, அடுத்த காரியம் ஆவியானவரோடு கூட இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது, இப்ப நாங்க தனியே கிடையாது. என்னது, எங்களோடு இன்னொருவர் என்ன செய்கிறார்? எங்களோட கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, எங்களோட புதிய வாழ்க்கையிலே இன்னொருவர் எங்களோடு இணைந்து கொள்வதை நாங்கள் காண்கிறோம். அந்த அவரோடு இணைந்து வாழுகிற வாழ்க்கை தான் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை. எனவே இங்கே தான் நாங்கள் பார்க்கிறோம், ஒரு மனிதன் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொன்னால், பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற 7ஆம் அதிகாரம் பாவத்திலிருந்து, பாவத்தோடு கூட இருந்த போராட்டம். 8 அதிகாரத்தையும் யாரால சொல்ல முடியும் பாடமாக்கி? முதலாம் அதிகாரம் புறவினத்தாரின் பாவம், ரெண்டாம் அதிகாரம் யூதர்களின் பாவம். ரெண்டையும் ஒட்டு மொத்தமா சேர்த்தா மூணாம் அதிகாரம் முழு முழு உலகத்தின் பாவம். 1 1 2, அவ்வளவுதான், சிம்பிள். கடவுளை அறியாதவர்களுடைய பாவம், யூதரின் கடவுளை அறிந்தவர்களுடைய பாவம், ரெண்டும் சேர்ந்து முழு உலகத்தினுடைய ஜென்ம பாவம். சரிதானே? தீர்வு என்ன? பதில் தீர்வு என்ன? பிரச்சனை பாவம், புறவினத்தாரின் பாவம், யூதரின் பாவம், முழு உலகத்தினுடைய பாவம், ஜென்ம பாவம், பிறப்பில் இருக்கிற ஜென்ம பாவம். இதான் பிரச்சனை. மூன்று அதிகாரம். பிரச்சனை இருந்தா தீர்வு வேணும். தீர்வு என்ன? ரெண்டு தீர்வு கொடுக்கிறார். என்னது? பழைய ஏற்பாடு ஒண்ணு, புதிய ஏற்பாடு ஒண்ணு. பழைய ஏற்பாடு ஆபிரகாம், புதிய ஏற்பாடு ஆதாம், புதிய ஆதாம் யாரு? இயேசு கிறிஸ்து. சரிதானே? அப்ப நீதிமான் ஆக்கப்பட்டுட்டோம். 4 5 நீதிமான் ஆக்கப்பட்டுட்டா அடுத்தது ஆறாம் அதிகாரம் யாரு? புதிய மனிதன். ஆறாம் அதிகாரம் புதிய மனிதன். ஆனா புதிய மனிதனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அது எங்க வருது? ஏழாம் அதிகாரம். புதிய மனிதனுடைய போராட்டம், அதுல இருந்து மேற்கொள்ளும் வழிதான் எட்டாம் அதிகாரம், ஆவியின் அதிகாரம். ஆவியானவருடைய உதவியோடு வாழும் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாடமாயிட்டீங்களா? நான் ஆரம்பத்துல சொன்னேன், ரோமர் புத்தகத்தை நீங்க என்ன செய்யணும்? தலைக்குள்ள வச்சிருக்கணும்னு சொன்னேன். சரிதானே? ஈஸியா ரோமர் புத்தகம் கஷ்டமான புத்தகம் அல்ல. எங்களுடைய அடிப்படை கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாங்கள் வெற்றி கொள்வதற்காக எங்களுக்கு ஒரு வழியை போதிக்கிற ஒரு புத்தகமாக இருக்கிறது. இது கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை சத்தியம். நான் முதல்ல சொன்னது போல இதைத்தான் ஜான் வெஸ்லி படிச்சாங்க, இதைத்தான் லூதர் படிச்சாரு, இதைத்தான் ஃபாதர் அகஸ்டின் படிச்சாரு, இதைத்தான் கல்வின் படிச்சாரு. நாங்க யாருன்றதை சரியான விதத்தில் அறியாத வரைக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கையில வெற்றிகரமான வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியாது. சரிதானே? திரும்ப சொல்லுவோமா? புறவினத்தாரின் பாவம், யூதரின் பாவம், ஒட்டுமொத்தமாக முழு உலகின் பாவம். தீர்வு நீதிமானாக்கப்படல். பழைய ஏற்பாடு ஆபிரகாம், புதிய ஏற்பாடு இயேசு கிறிஸ்து. நீதிமானாக்கிட்டா அடுத்தது புதிய மனிதன். புதிய மனிதனுக்கு அடுத்தது வர்றது போராட்டம், அதுக்கு அடுத்தது வர்றது வெற்றி. ஆமென். எழுதுங்க பாப்போம், பார்க்காம உங்க புத்தகத்துல நோட்ல எழுதுங்க பாப்போம். நீங்க இது எக்ஸாம், இது கிளாஸ் நடத்திட்டு நான் மாணவர்களுக்கு கொடுக்குற எக்ஸாம் மாதிரி பார்க்காம எழுதுங்க. 8 அதிகாரத்தையும் எழுதுங்க பார்ப்போம். முதலாவது என்னது? புறவினத்தாரின், திரும்ப சொல்றேன், புறவினத்தாரின் பாவம், யூதரின் பாவம், ஆகையால் முழு உலகமும் பாவம், ஜென்ம பாவம். தீர்வு நீதிமானாக்கப்படல். 2 உதாரணம், பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. 4ஆம் அதிகாரம், 5ஆம் அதிகாரம், ஆபிரகாமும் இயேசு கிறிஸ்துவும். பிரச்சனை முடிஞ்சதுன்னா அடுத்தது புதிய மனிதன், 6ஆம் அதிகாரம். சரிதானே? ஆனா புதிய மனிதனுக்கு வர்ற பிரச்சனை 7ஆம் அதிகாரம், புதிய மனிதனுக்கு கிடைக்கிற வெற்றி 8ஆம் அதிகாரம். ஆமென்.
ஈஸியா புரியுதா? ரோமர் புஸ்தகத்தை படிச்சாச்சா? மனிதனுடைய வாழ்க்கையின் அடிப்படையை மட்டும் நாங்கள் இன்றைக்கு படிச்சிருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு இருக்கிற ஆரம்ப காலத்தில் உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களையும் குறித்து இது பேசுகிறது. உலகத்தில் இருக்கிற மனிதனுடைய பிரச்சனை குறித்து பேசுகிறது. கிறிஸ்தவன் ஆகிறது எப்படின்னு பேசுகிறது. கிறிஸ்தவன் ஆகின பிறகு என்ன பிரச்சனை இருக்குன்னு பேசுகிறது. அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில எப்படி வரலாம் என்பதை பேசுகிறது. ஹல்லேலூயா, ஆமென். இன்றைக்கு நாங்க யாருன்றது சிலத்தை இதன் மூலமாக நாங்கள் அடையாளம் கண்டிருக்கலாம். நாங்க எங்க இருக்கிறோம் என்பது எங்களுக்கு கடவுள் ஆண்டவர் இன்றைக்கு எங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கலாம். எனவே இந்த ரோமர் புத்தகத்தை படித்த எவருமே சோரம் போனது கிடையாது. மக்களுடைய வாழ்க்கையில ஒரு புரட்சியை ஏற்படுத்திய ஒரு நூல். மக்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை என்ன என்பதை அடையாளம் காண உதவுகிற ஒரு நூல். நான் ஆரம்பத்திலே சொன்னேன். எனவே ஆவியானவருடைய உதவியோடு நாங்கள் ஜெயம் கொள்ளலாம். ஆபகூக் புஸ்தகத்துல தான் நாங்கள் ஆரம்பிச்சோம். எங்க ஆரம்பிச்சோம்? 1:17, ஆபகூக் 2:4.
நீதிமான்
என்ன 2:4? ஆமா, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடின்னு சொல்லி குறிப்பிடுறார். இங்க ஆபகூக் புஸ்தகம் திரும்பி வருது தெரியுமா உங்களுக்கு? எங்க? 8ஆம் அதிகாரத்துல. ஆபகூக் புஸ்தகத்துல கடைசி அதிகாரம் என்னது? யாருக்கு தெரியும்? சொல்லுங்க பாப்போம். என்னது? கேட்கல. ஆபகூக் புஸ்தகத்தினுடைய கடைசி அதிகாரம் என்னது? என்ன முடியுது? பாட்டை எழுதியிருக்கிறாங்க அதுல. என்ன பாட்டு?
ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன்.
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், பலனற்று போனாலும், ஆட்டு மந்தையில் முதலற்று போனாலும் மகிழ்ச்சியா இருப்பேன். அல்லேலூயா. அதுதான் ஆபகூக் பாட்டு, சரிதானே? இங்க பவுல் ஒரு கடைசியா ஒரு பாட்டு பாடி தான் முடிக்கிறாரு. என்ன பாட்டு? அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் உபத்திரவமோ வியாகுலமோ அன்போ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ. அங்கேயும் அங்கேயும் ஒண்ணு இல்லாவிட்டாலும் நான் சந்தோஷமா இருப்பேன்னு பேசுறாரு. எங்க? ஆபகூக்ல. எங்க என்ன பேசுறாரு? இதெல்லாம் இல்லாவிட்டாலும், இதெல்லாம் எனக்கு நேர்ந்தாலும் நாங்கள் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். ஆமென். இருந்தாலும் இல்லாவிட்டாலும் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வெற்றியை நோக்கி போகிற ஒரு வாழ்க்கை. ஆமேன், ஆமேன்.